காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் சாரல் மற்றும் மிதமான மழை பெய்து வருகிறது. தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள வானிலை மாற்றம் காரணமாக தென் மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளிலும், வடபகுதி காஞ்சிபுரம், சென்னை மற்றும் புதுச்சேரி ஆகிய பகுதிகளில் லேசானது முதல் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது என வானிலை மண்டலம் அறிவித்திருந்தது. அவ்வகையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காலை முதலே இதமான காற்றுடன் லேசான சாரல் மழை காஞ்சிபுரம், உத்திரமேரூர், வாலாஜாபாத் பகுதிகளில் தொடங்கி அவ்வப்போது பெய்து வந்தது. மாலை நாலு மணி முதல் உத்திரமேரூர் பகுதியில் லேசான மழையும் காஞ்சிபுரம் பகுதிகளில் சாரல் மழையும் பெய்து வருகிறது. மிக்ஜாம் புயல் ஓய்ந்து தற்பொழுது பொதுமக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பி வரும் நிலையில் இந்த திடீர் மழை பொதுமக்களுக்கு மீண்டும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.